ஒரு வாரத்திற்கும் மேல் ஆயிற்று விமலாவை பார்த்து. அவள் இருப்பது இருபத்தி ஒன்பதாம் பிளாக், நாங்கள் இருப்பது மூன்றாம் பிளாக் என்றாலும் கண்டிப்பாக வாரம் ஒரு முறையேனும் சந்தித்து விடுவோம். திருமணமாகி நெய்வேலி வந்த புதிதில் மந்தாரக்குப்பத்தில் இரு குடும்பங்களும் பக்கத்து பக்கத்து வீடுகளில் வசிக்க நேர்ந்ததில் ஆரம்பித்த நட்பு இருபது வருடங்களாய் தொடரும் இனிய உறவு. விமலாவின் கணவர் பாஸ்கரும் என்னுடைய கணவர் கோபாலும் ஒன்றாக படித்தவர்கள். அப்போதிருந்தே நல்ல சிநேகிதர்கள். ஒருவர் மீது ஒருவர் மிகுந்த அன்பும் மரியாதையும் வைத்திருப்பவர்கள். எங்களது ஒரே பெண் மஞ்சு சென்னையில் என்ஜினியரிங் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படிக்கிறாள். விமலாவிற்கு மணமாகி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு பிறந்தவன் அரவிந்த் பத்தாம் வகுப்பிலும் அடுத்து ஆர்த்தி ஏழாம் வகுப்பிலும் படிக்கிறார்கள். நாங்கள் இருவரும் அடிக்கடி சந்திப்பது தவிர குடும்பத்துடன் அவர்கள் வீட்டிலோ எங்கள் வீட்டிலோ மாதம் ஒரு முறை கூடி மகிழ்வோம். ஜாலியாக வெளியில் போவதும் உண்டு. வண்டியில் பிரேக் சரியில்லை என மெக்கானிக் ஷாப்பில் விட்டிருந்தார். எனவே சைக்கிளில் கிளம்பிவிட்டேன். அதுவும் இல்லாமல் இப்படி சைக்கிளில் போவதென்றால் எனக்கு மிகவும் பிடிக்கும். மஞ்சுவும் இல்லாததால் இப்போதெல்லாம் இப்படித்தான் அடிக்கடி விமலா வீட்டிற்கு கிளம்பி விடுவேன். சாறை சாறையாக செல்லும் பள்ளி பிள்ளைகளின் சைக்கிள்கள், auto, van, jeep, car, bus என பள்ளி, அலுவலகம், மருத்துவமனை செல்வோரின் காலை நேர பரபரப்புகளுக்கெல்லாம் அடங்கிய காலை வேளையில் மனதிற்கு பிடித்த பாடலை மெல்ல முணுமுணுத்தவாறு சுற்றுப்புறத்தை ரசித்து கொண்டே ஏகாந்தமாய் மெல்ல சைக்கிளை மிதித்தபடி செல்வதில் உள்ள இன்பம் வண்டியில் பறப்பவர்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. நகரமானால் என்ன, இது போன்ற சில இனிய அனுபவங்களை ஆடம்பரம் என்ற பெயரில் எதற்காக இழக்க வேண்டும்? விமலாவின் வீட்டை அடைந்தவள் கேட்டை திறந்து சைக்கிளை உள்ளே நிறுத்தி பூட்டிவிட்டு படியேறி அழைப்பு மணியில் கை வைக்கவும் கதவு திறக்கவும் சரியாயிருந்தது. வா வா, இப்பதான் உன்னை பத்தி நினச்சிக்கிட்டு இருந்தேன், நீயே வந்து நிற்கிற. ம், சும்மா சொல்லாத. நிசமாத்தான் கீதா. சே சே, விளையாட்டுக்கு சொன்னேன், வா. உள்ளே நுழைந்து சோபாவில் அமர்ந்தவள் சுற்றிலும் பார்வையை ஓட்டினேன். டிவி ஓடிக்கொண்டிருந்தது. வழக்கத்திற்கு மாறாக அறை துப்புரவாய் அதது இருக்க வேண்டிய இடத்தில் இருந்தது. வழக்கமாய் கணவன் அலுவலகத்திற்கும் குழந்தைகள் பள்ளிக்கும் சென்ற பின் போர்க்களமாய் கிடக்கும் வீட்டை சுத்தம் செய்து பாத்திரம் தேய்த்து என மலையாய் காத்து கிடக்கும் வேலைகளுடன் மல்லுக்கு நின்று கொண்டிருப்பாள். ஏற்கனவே ஸ்தூல சரீரம் வேறு. ஆர்த்தி பிறந்த பின் மேலும் சதை போட்டு மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க அவள் வேலை செய்கையில் கஷ்டமாக இருக்கும். ஏன் விமலா, வேலைக்கு ஒரு ஆளை வச்சுக்கேயேன்?
உன்னால தான் முடியல என்றால், ஆமா பொல்லாத வேலை, இருக்கிறது நாலு பேரு, இந்த வேலையும் செய்யலைன்னா உடம்பு இன்னும் ஊதி போயிடும் என்பாள். இன்று என்ன எல்லா வேலைகளையும் முடித்து டிவி முன் அமர்ந்திருக்கிறாள்? என் யோசனையை கலைத்தது விமலாவின் குரல். ரோஜா, ஏய் ரோஜா! யாரது ரோஜா? உள்ளிருந்து மின்னலாய் தோன்றியது ஓர் உருவம். வயது பனிரெண்டுக்குள் இருக்கும். மெலிந்த தேகம், சிவந்த நிறம், பெயருக்கேற்ப புதிதாய் பூத்த ரோஜா போல. என்னங்கம்மா? ஃப்ரிட்ஜில் சாத்துக்குடி இருக்குதுல, எடுத்து ரெண்டு ஜூஸ் போட்டு எடுத்துக்கிட்டு வா போ. சரிங்கம்மா. சிட்டாய் பறந்தது ரோஜா. என்ன விமலா, யார் இந்த பொண்ணு? வேலைக்கு வச்சிருக்கேன் கீதா. ஒரு வாரம் ஆகுது. திடீர்னு ஒரு நாள் தலை சுத்தல், மயக்கம். டாக்டர்கிட்ட போனா பிபி இருக்கு, சுகர் இருக்கு, உப்பு எண்ணெயெல்லாம் குறைச்சிக்கோங்க, கொழுப்பு சத்துள்ள ஆகாரம் சாப்பிடவே கூடாதுன்ட்டாரு. இவர் வேலைக்கு ஆள் வச்சுக்கோன்னு சொன்னா கேட்குறியா? சதா வேலை வேலைன்னு சாப்பிடக்கூட நேரமில்லாம இப்ப பாரு, உன்னையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு என்னையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு புலம்புனாரு. அதான் வச்சுட்டேன். அவர் சொல்றதும் சரிதானே. அது சரி, இத்தனை சின்ன பொண்ணை வேலைக்கு வச்சிருக்கியே, இது பாவம். ஆமாம், அதையெல்லாம் யார் பார்க்கறாங்க? இதோ பக்கத்து வீட்லேயும் எதிர்த்தாப்புல வீட்லேயும் ஒரு கிழவிதான் வேலை செய்யுது. வேற சின்ன வயசா இருந்தா சுறுசுறுப்பா சட்டு புட்டுன்னு வேலையை பார்க்கும்னு என்கிட்டயே புலம்புவாங்க. என்னோட அதிர்ஷ்டம் இந்த பொண்ணு கிடைச்சா. கபடு சூது இல்லாம சொன்ன வேலையை செய்யும் பாரு. இது பாவமா இல்லையா விமலா? அந்த பொண்ணு வேலை செய்யணும்னு அவ தலையில எழுதியிருக்கு விதி. இதுக்கு யார் என்ன பண்ண முடியும்? நான் தான் செய்யற வேலைக்கு பணம் கொடுத்துட்றானே, இதுல என்ன பாவம் இருக்கு? ரெண்டு கண்ணாடி டம்ளர்களில் ஜூஸை எடுத்து வந்தாள். ட்ரேயில வச்சு எடுத்துட்டு வரணும்னு சொல்லியிருக்கேன்ல. கொஞ்சம் கடுமையாகவே ஒலித்தது விமலாவின் குரல். மௌனமாக நின்றவளை விரட்டினாள். துணியெல்லாம் அலசிட்டியா? அலசிட்டேங்கம்மா. அப்ப போய் காயப்போடு போ, சும்மா மசமசன்னு நிற்காத. ச்சே, என்ன இவள்? இந்த குழந்தையை பார்க்கையில் தன் பெண்ணின் நினைவு வர வேண்டாம். இனிப்பு அளவாக போட்டு ஜூஸ் சுவையாகத்தான் இருந்தது என்றாலும் சாத்துக்குடியை கத்தியால் அறுத்து பிழியும் அந்த சின்னஞ்சிறு பிஞ்சு கைகள் மனக்கண் முன் தோன்றி மனம் கசந்தது. அதன் பிறகு சற்று நேரத்தில் விடை பெற்று கிளம்பிவிட்டேன். வீடு வந்த எனக்கு தொடர்ந்து நான்கைந்து நாட்களாய் அந்த குழந்தையின் நினைவுதான். பாவம், படிக்க வேண்டிய வயதில் என்ன கொடுமை! விமலா சொன்னது போல் அவளது விதி அதுதானோ? மனம் வைத்தால் மாற்ற முடியாதா என்ன? அன்று ஒரு வேலையாக மெயின் பஜார் சென்றவள் வேலையை முடித்து கொண்டு திரும்புகையில் கவனித்தேன். அந்த தையல் கடை முன் பக்கவாட்டில் உட்கார்ந்திருப்பது அட ரோஜாதான். அவளை பார்த்து நடந்த என்னை அவளும் பார்த்து விட்டாள். மெல்ல முறுவலித்தபடி என்னை நோக்கி நடந்து வந்தாள். என்ன ரோஜா, இங்க உட்கார்ந்திருக்க?
அம்மா ஜாக்கெட் தைக்க கொடுத்துருந்தாங்க, வாங்கிட்டு வர சொன்னாங்க. வாங்கிட்டியா? இல்லைம்மா, அரை மணியில் முடிஞ்சுடும், இருந்து வாங்கிட்டு போன்னு சொன்னாங்க, அதான். ரோஜாவில் பனித்துளிகள் படர்ந்திருப்பது போல் சிவந்த அந்த முகமெங்கும் வியர்வை பூக்கள். சைக்கிளில் தானே வந்த? இல்லைம்மா, நடந்து வந்தேன். நடந்தா? அதிர்ந்தேன் நான். ஏன், ஆர்த்தி சைக்கிள் இருக்குமே? சின்னம்மா பியானோ கிளாஸ் போயிருக்காங்க. விமலாவின் மேல் கோபம் கோபமாய் வந்தது. இதற்கு முன் அவளோ அவள் கணவனோதான் இந்த வேலையை செய்தார்கள். இப்போது மட்டும் என்ன வந்தது? ஒரு நூறு ரூபாய் கொடுத்து வேலைக்கு வைத்துவிட்டால் முடிந்தவரை எல்லா வேலைகளையும் அவர்கள் தலையிலேயே கட்டிவிட வேண்டும் என எண்ணும் சாதாரண பெண்களின் ரகத்தைச் சேர்ந்தவள்தானா விமலாவும்? ஏன் ரோஜா, நீ படிக்கலையா? ம், அஞ்சாவது வரைக்கும் படித்தேன், நம்ம பதினெட்டாம் பிளாக் ஸ்கூலில். அப்புறம் அம்மா நிறுத்திடுச்சு. உனக்கு படிக்கணும்னு ஆசை இல்லையா? ம், இருக்கு. நாலு நாளாக சாப்பிடாம பட்டினி கிடந்து அழுது கூட பார்த்தேன். குட்டி பாப்பாவுக்கு பால் வாங்கவே காசு இல்லை. இப்படி அடம் பிடிச்சி சாவறதை விட நாலு வீட்டில் வேலைக்கு போய் வேலை செஞ்சு பாப்பாவும் நீயும் வயிற்றுக்கு கஞ்சி குடிக்கிற வழியை பாருன்னு சொல்லிடுச்சு. அந்த பிஞ்சு மனசின் கலைந்து போன கனவுகளை கலங்கி நிற்கும் அந்த கண்கள் உணர்த்தின. நான் உன்னை படிக்க வைக்கிறேன், படிக்கிறியா? கண்களில் சந்தோஷம் மின்ன நம்பமாட்டாத திகைப்புடன் விழிகள் விரிய என்னை நோக்கினாள். நிஜமாகத்தான் கேட்கிறேன், என்ன படிக்கிறியா? ம், வேகமாய் தலையசைத்து சிரித்தது ரோஜா. இந்தா என்னோட வீட்டு அட்ரஸ், நாளைக்கே அம்மாவை அழைச்சிக்கிட்டு வா. என்ன? எழுதி நீட்டினேன். ஆர்வமாய் வாங்கி கொண்டாள். செல்லமாய் கன்னத்தில் தட்டிவிட்டு நடந்தேன். கணவரின் நினைவு வந்தது. என்ன சொல்வார் யோசித்தேன். நீ அந்த குழந்தையை படிக்க வைக்கிறதால் ஒரு பரம்பரைக்கே உன்னால கல்வி செல்வம் கிடைக்கப் போகுது. அதுவும் இல்லாம என் கீதா செஞ்சா எதுவுமே சரியாகத்தான் இருக்கும். அவரது குரல் காதோரம் கிசுகிசுப்பது போலிருந்தது. அடுத்து விமலாவின் நினைவு வந்தது. விமலா என்னை சரியாக புரிந்து கொள்வாளா? நிச்சயம் புரிந்து கொள்வாள். இல்லாவிட்டால்தான் என்ன? நட்பு உயர்வானதுதான், சந்தேகமில்லை. ஆனால் அதைவிட மேலானது மனிதாபிமானம் அல்லவா? முதலில் நான் ஒரு நல்ல மனுஷி, பிறகுதான் மற்றவையெல்லாம். திரும்பி பார்க்கிறேன். ரோஜா என்னையே பார்த்தவாறு நின்றிருந்தாள். ஒரு மேடம் கியூரி, ஒரு ஹெலன் கெல்லர், ஒரு கல்பனா சாவ்லா, ஒரு இந்திரா காந்தி, இவர்களின் வரிசையில் இந்த ரோஜாவும். நினைவே இனிக்க செயலற்ற துடிக்கும் மனதுடன் விரைந்தேன். வரம் கேட்கும் தேவதைகள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.